கணவன் மனைவி பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள தொந்தரவு, கணவன் மனைவிக்குள்ள சண்டை. கேட்க வந்திருக்கேன், பார்க்க வந்திருக்கேன், தெரிஞ்சுக்க வந்திருக்கேன். என்ன ஊரு, என்ன தேசம், எங்கிருந்து வந்திருக்கிறீங்க?
சென்னையிலேருந்து
கணவர் வந்திருக்காரா?
அக்கா டோக்கன்.
வந்திருக்கு.
எட்ட எட்ட குனிங்க.
உன் கூட யார் வந்திருக்காங்க?
அம்மா வந்துருக்காங்க.
நல்லா நீட்டாயா? யார் ஒத்து வராமல் அடிக்கடி சண்டை பண்ணுறது யாரு?
என் கணவர்
தேவையில்லாம பேச்சு பேசுறது யாரு?
கணவர்
ஏன் நீ பேசுறியா?
ரெண்டு பேருமே தாம்மா வாழ்க்கை.
ஏன் நீ சொல்லலையா? நீ எது அவனை எது குத்தம் சொல்லியா?
அவர் ஒழுங்கா இருக்க மாட்றாரு.
என்ன தப்பு செஞ்சான்?
வேலைக்கு போக மாட்றாரு.
யார்கிட்டயாவது போய் தப்பு பண்ணானா?
இல்லை இல்லை
குடிச்சிட்டு வந்து உன்னை அடிக்கிறானா? இல்லை ஏதாவது உன்னை துன்புறுத்துறானா?
இல்லை
இல்லை உன்னை ஏதாவது அது வாங்கிட்டா இது வாங்கிட்டான்னு சொல்கிறானா?
இல்லை
எனக்கு நகை பத்தலைன்னு சொல்கிறானா?
இல்லை.
சொல்லு. எதிர்பார்த்த தொழில் கிடைக்கணும்னு காத்திருக்கிறான். போனால் அந்த தொழிலுக்கு தான் போவன்னு உன்னை கல்யாணம் பண்ணாததுக்கு முன்னையோ கற்பனையில் வாழ்ந்தவன். நீ கல்யாணம் பண்ண வாட்டி தான் உனக்கு பணம் காசு இல்லை, நீ கல்யாணம் பண்ண வாட்டி தான் உனக்கு வாழ்க்கை இல்லை. நல்லா தெரிஞ்சுக்கோ. நீ தான் புரிஞ்சிக்கல அவனை. அவன் உன் மேலே பாசமாக தான் இருக்கிறான், உன் மேலே அன்பாக தான் இருக்கிறான்.
பாசம் உண்மைதான்.
நீ இல்லாமல் இருக்க மாட்டான். நீ தான் குத்தம் சொல்லிக்கிட்டே இருக்கிற.
ஆமாம்.
ஒரு துணி போட்டால் கூட என்ன இந்த சட்டை போடுற, ஏன்னா இந்த மாதிரி பண்ணுறேன், ஏன்னா அந்த மாதிரி தலை சீவுற, ஏன் இந்த மாதிரி செய்கிற அப்படின்னு நீ தான் கேட்குற, நீ தான் பேசுகிற.
இதாம்மா பிரச்சனை, வேற பிரச்சனையே கிடையாது அவங்க வாழ்க்கையில.
அவன் பேச கிடையாது. அவன் முதல்ல ஒருத்த மேலே அன்பு இருக்க வேண்டியது தான். அந்த அன்பே ஒருத்தங்களை வந்து ரொம்ப போட்டு புளியக்கூடாது. அது அவங்களுக்கு வெறுப்பாகி போயிடுது. தொட்டதெல்லாம் பேசுகிற, தொட்டதெல்லாம் கேட்குற, தொட்டதெல்லாம் தொந்தரவு பண்ணுற. அவன் தூங்கினா கூட என்கிட்ட பேச பிடிக்கல தூங்கிட்டியா, என்கிட்ட பேச பிடிக்கலன்னு அவனை தூங்க சொல்லிவிட்டாங்களா, யார் பேச்சு கேட்குற அப்படின்னு கேட்குற.
அப்படிலாம்
அவன் ரொம்ப அளவு ஒரு மனசு, அவனுக்குன்னு ஒரு வாழ்க்கை இல்லையா, அவனுக்குன்னு ஒரு பொழப்பு இல்லையா, அவனும் நீ சுதந்திரமாக இருக்கக்கூடாதா, நீ சொன்ன மாதிரி தான் இருக்கணுமா? நான் உன்னை கேட்குறேன். ஆண்கள் தப்பு செஞ்சால் மட்டும் தப்பு இல்லை, பெண்கள் தப்பு செஞ்சாலும் தப்பு தான்.
இல்லை, அவர் சகஜமாக இருக்கணும்னு தான் நான் ஆசைப்பட்றேன். வேலைக்கு போக மாட்றாரு.
நீ இருக்கதா விட மாட்டேங்கிறியே.
நான் வேலைக்கு போன்னு தான் சொல்கிறேன். வேலைக்கு மூணு மாதம் போயிட்டு இருந்தார். போன வேலையை நின்றுட்டாரு. பொய் சொல்கிறாரு நிறைய. அது கஷ்டமாக இருக்குது எனக்கு.
என்ன போய் பேசினா, இந்த போய் பேசுனான்னு சொல்லு, நான் கேட்குறேன்.
அதனால வேலைக்கு மூணு மாதம் போயிட்டு இருந்தார். வேலைக்கு நேர நேரத்தோட போக மாட்டார். அதனால வேலையை விட்டு நிறுத்திட்டாங்க. அதை என்கிட்ட சொல்லலை, மறைச்சிட்டாரு.
அவன் என்ன தொழிலுக்கு போகணும்னு நினைச்சான்?
அவர் எலக்ட்ரிஷியன், ஒரு கம்பெனியில் முன்னாடி வேலை செஞ்சிருந்தாரு. அங்கேயே போகணுன்னு ஆசைப்படுறாரு. ஆனால் அங்கே ஒழுங்காக போக முடியல நிலையா.
இப்படி நீட்டுப்பா.
அஞ்சு வருஷம் கல்யாணம் ஆகி வேலைக்கு போகாமல் இருக்கார் ஆம்பளை. அதனால எனக்கு கொஞ்சம் எதிர்பார்ப்பு இருக்கு.
இவனை உடனடியாக குற்றாலம் கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகணும்.
ம்.
இவனுக்கு எதிரிங்க எங்கேயுமே கிடையாது. இவனுடைய கோபமும் இவனுடைய மனஸ்தாபமும் தான் இவனுக்கு எதிரி. நீ விட்டு கொடுக்கணாயா?
ம்.
விட்டு கொடுத்து வளைஞ்சு போகணும்.
சரி,
நம்மளுக்கு கிடைச்சது நல்லதோ கெட்டதோ அதை புரிஞ்சு வாழ்க்கை நடத்தணும். தொட்டது இந்த இப்படி தொட்டதெல்லாம் குத்தம் சொல்லக்கூடாது. உக்காந்தா குத்தம், நின்னா குத்தம், படுத்தா குத்தம், தூங்கினா குத்தம் நினைக்கக்கூடாது. அவன் உங்கள்கிட்ட எதுவுமே எதிர்பார்க்கல. காசோ நகையோ பணமோ எதுவும் எதிர்பார்க்கல. உன் அன்பை மட்டும்தான் அவன் எதிர்பார்க்குறான். வேலை கிடைக்கும், வேலை கிடைக்காம போகாது, வேலைக்கும் போவான். ஆனால் அவன் மனசுக்குள்ளே ஒரு குழப்பங்கள் இருக்குது. ஏன் அதை சொந்தமாக செய்யலாமா இந்த தொழிலை?
அதுதான் அதையும் கேட்குறேம்மா நான்.
நீ நீ இவ்வளோ சொல்கிறல்ல, நம்ம சொந்தமாக ஒரு தொழில் செய்யலாம், அவனுக்கு தட்டி கொடுத்து நீ அந்த வேலையை வாங்குறது.
நான் கேட்குறேம்மா, ஆனால் எனக்கு தைரியம் வரல. அவர் செய்வாரான்னு எனக்கு நம்பிக்கை வரல.
அதுதாம்மா வாழ்க்கையில்.
உன்னை கூட தான் கல்யாணம் பண்ணிட்டு வரும்போது இந்த பிள்ளை பொழைக்குமான்னாங்க. இப்போ நீ பொழைக்கல, எனக்கு பதில் சொல்லு. இந்த மாப்பிள்ளையும் சேர்ந்து வாழுவாளா, என் மக வந்துருவான்னு நினச்சாங்க. இன்னைக்கு நீ வாழல, அத்தனை பேர்த்த எதிர்த்து
அதெல்லாம் க சொல்லாதம்மா, க அழுவாத, கம்னிரு.
இன்னைக்கு நல்லா வாழல, நீ வாழல. அந்த மாதிரி அவன் சொந்தமாக தொழில் வச்ச பொழைக்க மாட்டான். விளையாட்டு புத்தி அவனுக்கு,
அதுங்களுக்கு நல்லதை நினைத்து நல்லா படுத்தி கொடுமா, அவங்க வாழ்க்கையை நல்லா படுத்தி கொடுத்தா போதும்.
நல்ல விளையாட்டு புத்தி அவனுக்கு. மித்தபடிக்கு அவன் தப்பானவன் கிடையாது. அவனுக்குள்ளேயும் கொஞ்சம் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இருக்குது. அதை மட்டும் சரி பண்ணிட்டானா இவனை அடிச்சுக்கவே யாருமே இல்லை. உங்களை அடிச்சுக்க யாருமே கிடையாது.
தகப்பன் கிடையாது, தகப்பன் இதுவாயிட்டாரு, சின்ன வயசு. ஆனால் நீ சொல்கிற மாதிரி
அஞ்சு வருஷமா ரொம்ப கஷ்டப்படுறேம்மா நான். குழந்தைய வச்சுட்டு, ரெண்டரை வயசு கை குழந்தை.
ஏப்பா இப்படி பண்ற?
நான் எதுவும் அந்த மாதிரி பண்ணலம்மா.
ஏன் வேலைக்கு போக மாட்டேங்கிற?
இப்போ வேலை கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கேன், அதனால தான்.
வேலைக்கு போகணுன்றது
எல்லா ஆம்பளை மாதிரி வேலைக்கு போகணுன்னு தான் நான் ஆசைப்படுறேன். இவ்வளோ சம்பாதிக்கணும், அவ்வளோ சம்பாதிக்கணும் ஆசைப்படுறேன்.
ஒரு பொண்டாட்டி சம்பாரிச்சு பத்து ரூபா கொண்டு வரதில் பொழைக்கணும் தானே எல்லாருமே ஒரு முளை பூக்கு தானே ஆசைப்படுவாங்க. ஒரு வேளை சாப்பாடு நீ வாங்கி கொடுத்தா அவளுக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கும். ஏப்பா இப்படி பண்ற? உனக்கு எல்லா திறமையும் இருக்குது இல்லை, ஏன் இப்படி செய்கிற?
என்னதான் மனசில் வச்சுக்கின்னு இருக்கிறான்னு அதை சொல்லுமா.
பதில் பேச என்கிட்ட
நீ
நான் எதுவுமே அது மாதிரி எதுவுமே பண்ணலம்மா.
நான் ஆறு மாதம் குழந்தைய விட்டுட்டு வேலைக்கு போய் சம்பாரிச்சு குடும்பத்தை காப்பாற்றிட்டு இருக்கேன். ஒரு பேர் சொல்ல ஒரு வேலைக்கு போனால் கூட போதும், என் புருஷன் எனக்கு சம்பாதிச்சு தர தேவையில்ல.
பார், கேட்டுக்கோ.
கௌரவம் வேணும்னுது அது.
நான் எல்லாரையும் மீறி கல்யாணம் பண்ணிக்க நான் வாழ்ந்து காமிக்கணும்னு ஆசைப்படுறேன்.
அதான் உண்மை. அதை தான் முன்னே சொன்னேன். இத்தனை பேர்த்து எதிர்த்து இந்த பொண்ணு போயிருக்குது, வாழுமா வாழா வெட்டியா வந்துருமா? நாங்கள் அவங்க முன்னாடி நீ இன்னைக்கு நல்லா தானே வாழ்ற. சரி, நீ அங்கே வேலைக்கு போக முடியல, சொந்தமாக தொழில் செய்யலாம்ல.
நான் நல்லா வரேன்.
வீட்டுக்குள்ளே இருந்தால் தொழில் சம்பாதிக்க முடியுமா? அங்கே பேச வேணாம்னு சொல்லி வாக்கே நிற்கிது.
அம்மா கொஞ்சம் தள்ளி போங்கம்மா இல்லைண்ணா.
அம்மா ஏம்மா பேசுறீங்க இவங்க?
வீட்டில் யோசிச்சுட்டே இருக்கிறாரு, பேசுறதெல்லாம் சரியில்லை.
இவங்களுக்கு உங்களால வாக்கு நிற்கும் அவங்களுக்கு.
ஆ.
ஏன் தான் இப்படி பண்றாங்கன்னு தெரியல.
எல்லாரும் ஒன்று ஒன்று சொல்லும் போது எனக்கு பயமா இருக்கு. இங்கே கூட்டிகிட்டு போ, அங்கே கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொல்லும்போது பயமா இருக்கு.
ஓப்பனாக உடச்சி சொல்லட்டுமா இல்லை மறைச்சி சொல்லட்டுமா? நீ தப்பாக நினச்சிக்குவியா?
இல்லை, சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
எல்லாம் சொல்லுமா இருக்கிறது.
பைத்தியக்காரனை கல்யாணம் பண்ணிக்கிட்டா,
ஆமாம்,
என்னை அப்படிலாம் சொல்கிறாங்க, எனக்கு கஷ்டமா இருக்கு.
பைத்தியக்காரன் வீட்டுக்குள்ளேயே இருக்கிறான், அவன் ஒரு சைக்கோ சொன்னாங்களா இல்லையா?
நான் அதெல்லாம் சரி பண்ணி வாழணும்னு நினைக்கிறேன். ஆமாம், எனக்கு
நீ அதுக்கு தகுந்த மாதிரி தானே பண்ணிக்கிட்டு இருக்கிற,
நான் அதை
நான் அப்படி எதுவும்
ஏன் அப்படி பண்ற?
தான் அதை தான் மாற்றிக்க சொல்கிறேம்மா.
பண்ணலம்மா.
நான் இந்த மாதிரி துணிமணி போடாத, முடிய வெட்ட, அதுக்கு தான் நான் சொல்கிறேன்.
நாலு பேர்த்து முன்னாடி சகஜமாக இருக்கணும், நாலு பேர்த்தோட நல்லா பழகணும், நாலு பேர்த்தோட நல்லா வாழணும், நாலு பேர்த்தோட தொழில் எடுத்துக்கணும், நாலு பேர்த்தோட பொழப்பு பண்ணணும், பத்து ஆம்பளைங்களோட நின்று தைரியமாக நின்று பேசணும். நீ இருக்கிறத நான் கேட்குறேன், அவ கேட்கல, நான் கேட்குறேன்.
காரணம் அதுதான் என்னன்னு சொல்லுமா.
நான் நல்லாதாம்மா இருக்கேன்.
நான் நார்மலாக இருக்கிற மாதிரி தான் இருக்கேன்.
நார்மலாக இருக்கிறேன்றான், ஆனால் எதுவுமே செய்யலை.
எல்லாமே பார்த்தாச்சு, ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்தாச்சு, எத்தனையோ கோயில் குளம், ஒரு இதில் நம்பிக்கையே இல்லாமல் போச்சு. இதான் நம்ம வாழ்க்கை அப்படின்னு ஏற்றுக்கிற நிலமையிலும் நான் வந்துட்டேன். என் கொலை
முதல்ல இவ்வளோ நகங்கள் எதுக்கு வச்சிருக்கிற? எனக்கு அதுக்கு பதில் சொல். மனம் குன்றவங்கள், மனம் ரொம்ப நொந்து போனவங்க தான் நகை வளர்த்துவாங்க. நல்லா கேட்டுக்கிறேன், நல்லா சொல்கிறேன் கேட்டுக்குங்க. ஒரே ஒரு கையில் நகை வளர்த்துறவங்களுக்கு வாழ்க்கை சரி வராது. ஆனால் அவங்க வாழ்க்கை ஏதோ ஒரு உச்சத்தில் போய் நிற்கும். அதே மாதிரி இந்த நகை, இவ்வளோ நகை இருக்கிற ஆண்கள் ஏதாவது ஒரு தொந்தரவு, மனம் நொந்திருக்கணும். அவங்களுக்குள்ள ஒரு டிப்ரெஷன் இருக்கும், அவங்களுக்குள்ள ஒரு எண்ணங்கள் செயல்பற்ற மாறும். கத்தலஞ்சி பல்லு கூட விளக்க முடியாது. ஏதோ அப்படி சும்மாவே உட்காந்துக்கிட்டு அந்த காலங்கள் ஓட்டுவாங்க, அந்த நேரத்தை ஓட்டுவாங்க.
அப்படிதான் பண்ணிட்டு இருக்காரு.
ஏ நம்ம எதை சொன்னாலுமே போ வேலையை பாரு அப்படின்னு தான் பேச்சுவார்த்தை இருக்கும்.
அதுதான்
நான் சரி பண்ணி தரேன், நீ இதுக்கு மேலே என்ன பண்ண போற?
நான் எனக்கு வேலை இருக்குங்க. நான் அவங்க ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ அவங்களுக்கு ப்ராஜெக்ட் போயிட்டுருக்கு.
இல்லை, அவரு அதுதான் உண்மையை சொல்ல மாட்றாரு.
வேலைக்கு போகணும்,
மனசுல என்ன நினைக்கிறாருனோ தெரியல, உண்மையை சொல்லி வாழ மாட்றாரு.
ஒரு கனி கொடு.
நான் எது வேணாலும் பண்றேன்னு தான் நான் சொல்றேன்.
எதுனா தொழில்.
உன் பேர் என்ன?
பார்த்திபன்.
உன் பேர் என்ன?
பவித்ரா.
நல்லா தானே இருந்திருக்கீங்க, நல்லா தானே வாழ்ந்து இருக்கிறீங்க, நல்லா தானே வேலைக்கும் போயிருக்கிறான்.
நல்லா தான் வாழ்ந்துருக்கேன். நல்லா போயிருக்கேன்.
இதை கண்ணு கூட சொல்ல உடனே கூப்பிட்டு
நடுப்புற நடுப்புற நடுப்புறதாம்மா சிக்கல்.
இப்போ கொஞ்ச நேரம் படுப்பா.
அந்த.